இன்னைக்கு 500 முட்டை லாலிபப்பு. முட்டை கம்மியாக நினைக்காதீங்க, இன்னும் ரெண்டு அட்டை அங்கே வச்சுக்கிறோம். எத்தனை வர முடியல, அதனால கம்மியாக எடுத்துன்னு வந்துக்கிறோம்.
இன்னைக்கு இந்த லேசு எல்லாத்தையும் நொறுக்கி லாலிபப் போட்டு இந்த குச்சியில் சொருவி அப்படி சாப்பிட்றோம்.
சீக்கிரம் வாங்க.
போ போ போ.
வெயில் செம்ம காட்டு காட்டுது, ஒன்றும் முடியல.
ஏவுதுடாப்பா.
ஓய், குச்சியெல்லாம் குட்டுதுடா.
பார்த்து இருக்கு. இந்தா வேற வந்தா அடுப்பு பத்தாயிட்டா.
ஒரு லேஸ் எடுத்துக்கிட்டா
சத்தக்கு தாத்தா.
இப்படி எரியுது பாரு. வச்சு 5 நிமிஷத்தில் சூடாகணும். உன்ன
தண்ணி ஊத்துறா.
பச்சை தண்ணி.
ஊற்று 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 ஊற்று.
என்ன ஷோக்கு தண்ணி சொல்லுவாங்க, பின்ன பச்சை தண்ணி தான் அது.
சரி, வெள்ளை தண்ணி விடு.
இந்த ஆளுக்கு ஒரு அட்டை முட்டையை போடியா.
அடுப்பில் ஊத்தாதயா.
500 முட்டையை இன்னைக்கு தண்ணியில் அவிச்சு லாலிபப் செஞ்சு சாப்பிட போகிறோம். அது எத்தனை டக்குன்னு
நான் ரெண்டு ரெண்டாக வைப்பேன் அப்படியே.
பார்த்து வையே, உடச்சிட போகிறீங்க.
அப்படியேங்க.
நீ தண்ணி அங்கன்னு சூடு ஏறித்துறா.
ம், அடுப்பு நானும் பார்த்து அப்படியே.
முட்டையை உடச்சிடாதீங்க. எல்லாம் இந்த அஜித் பண்ணுற வேலை தான்.
யார்?
நீ தான்
நான்
முட்டையை உடச்சிடாத டக்குன்னு.
வேகமாக வைக்கணும், முட்டையை உடச்சிடாதா.
ஆமாம்,
இந்த வானில் ஊற்றுறான் முடிஞ்சதா?
முட்டை நல்லா வெந்துச்சு, எடுத்து பச்சை தண்ணியில் போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி தான் எனக்கு தெரியாது. நீ வரல அப்போ.
கொட்டு கொட்டு.
தூக்கினாடா தூக்கினாடா தூக்கினாடா.
முட்டை அருமையாக வந்துக்குது. வா, நான் எடுத்து போகிறேன், நீ எடுத்துக்க.
பச்சை தண்ணியில் வை வை. எத்து எத்து எத்து.
கொட்டினா செட் அது போட்டு எடுத்து ஊறி டக்கு டக்குன்னு.
ஒரு ஆள் எடுத்து போகணும்.
செம சுடு சுடுறே முட்டை.
தண்ணியில் பச்சை தண்ணியில் போட்டால் ஆறிட போகுது.
அதான் போடுறான்.
ஓடு இல்லாமல் கரெக்டாக எடுத்து போடு.
எடு, நம்மளுக்கு எடுத்து வச்சுனே இருங்க.
உருளைக்கிழங்கு அவிச்சு எடுத்துக்கிறோம். இது வரேன், நல்லா அடுப்பு ஏறிட்டோம்.
என்ன அது அடுப்பில் போட்டால் வேக போகுது.
உருளைக்கிழங்கு யார் வைக்கிறது? அடுப்பு யார் வைக்கிறது? புஷ்டடா. உருளைக்கிழங்கு வந்து வறுத்து ரெண்டு தட்டு தட்டிட்டு அதே வேறு அப்படி ஒரு முறுக்கு முறுக்குன்னா அப்படி சட்டை மாரி ஒரு அப்படியே லட்டு மாரி எடுத்து அப்படி லட்டு மாரி அப்படியே தூக்கி அப்படி அப்படின்னு வாயில் போடுங்க.
ஆ,
சுடுறப்பா, ஆனால் பறக்குது. ஏ உருளைக்கிழங்கு வச்சுட்டான். அப்போ என்ன பண்ணலாம்?
குடிச்சிட்டியா?
ம்,
உருளைக்கிழங்கு எடுத்து மாற்று.
ஏழை மாற்றுவா.
உருளைக்கிழங்கு உரி வச்சாச்சு.
ம்.
மசிக்கணுமா?
சுந்தரா, மஞ்சித்தா நல்லா நசிக்கிட்டியா?
ம் மசிச்சிட்டுண்டா. ம் சரி நசிக்கிட்டான்.
மசிச்சிட்டானா? நசிக்கிட்டான்னு ஆ அப்படி சொல்லு. பெரிய பையன் ஊருக்கு போயிடறான்.
எம்ஆர் கோல்ட் சுத்தமான சன்ஃப்ளவர் ஆயில். ஆயில்
போதும் போதும் போதும்.
கடையில் திருடி எடுத்துன்னு வந்த வெங்காயம் கொட்டிக்கலாம். கொட்டு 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 கொட்டு. ஏ கிண்டுற கிண்டுற டக்குன்னு கிண்டுறோம்.
இந்தா இந்தா கிண்டு.
பட்டுன்னு கிண்டுறதே. நானே திருடி வாங்கிட்டு வந்தேன், நீ வேறு அதை வீணாக்கிட்டு போல இருக்கு.
ம்
வெங்காயம் வந்துக்கிற பதம் தெரியுமா?
அழகா பொன்னிறமா.
எப்படி? அப்படி இல்லை, பொன்னிறமாக எடுத்து என் கையில் கொடுக்குற.
ஆ ஆ கடையில் கேட்டு வாங்க அந்த தக்காளி.
முட்டையை போட்டு பேசி
வதக்கி வச்ச வெங்காயம் தக்காளி மசாலா
கையில் வயசு போடுறா.
கையில் வச்சு கிடச்சுடா.
போதும்டா, ஒரு அப்புறம் வயசுலாத.
அவ்வளோதான்.
எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கழுவுனா நான் பார்க்கவே இல்லை.
கழுவுனாண்டா. இப்போ நீ தானே தண்ணி ஊற்றுன, பின்ன ஊரில் இருக்கணும் ஊற்றிட்டு போனாங்க.
நான் ஊற்றினேன். இல்லையே.
ஆ மசாலா ரெடி. துரு அதெல்லாம் சூப்பராக வந்தது. பொடி மாற்றி அழகாக ஸ்லைஸ்
எல்லாம் ஒன்று தான்.
எல்லாம் ஒன்று. பட்டு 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 நானாக தேய்க்கணும், ஆனால் பொறிமாக தேய்க்கணும், அதையும் சொல்லிட்டேன். ம் முட்டை திருவி வச்சா மசாலா விடு. இரு பொறிமா.
ம்
ஏ மசாலா போடுறா.
இங்கே போடுது.
ம் பாரேன், முட்டைக்கு மசாலாக்கும் அருமையாக இது.
நல்லா ஒரு திருப்பு திருப்பு மசாலா இதை கட்டி ஒன்று இருக்கு.
நானும் திருப்பதியில் லட்டு பிடிச்சிட்டு கொடுத்தேன்.
நீயா?
ஆமாம்.
சரி சரி.
கரெக்டாக ஒரே சைஸாக பிடிப்பேன் பார்க்குறியா?
இப்போலாம் திருப்பதி லட்டு கிடையாது தம்பி, இவ்வளோ கூட விட மாட்டாங்க உன்னை.
யார்?
லட்டுக்கே டோக்கன் வாங்கி போகணும் நீ.
அதான் சொன்னேன், வாங்கி பிடிச்சி பார்த்தேன்டான்னு சொன்னேன்.
ஏ விடு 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 விடு. லட்டு தானே பிடிக்கிறா? திருப்பதி லட்டு பிடி.
சரியாக காலை வாங்கலாம்னு நினைக்கிறேன்.
ஒன்றும் சொல்கிறதுக்கு வழி இல்லை. அவர் எடுத்து பேசுகிறாராம் அவர். நம்மலாம் என்ன பண்ணது நம்ம?
ஐயோ.
இது லேஸ் இல்லை மச்சான், பிங்கோ.
பிங்கோ
என்னடா நாலே நாள்
பிங்கோவா மசிச்சுக்கலாம். இதை வச்சு 100க்கு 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 100க்கு.
என்ன வரேன்
நிறைய
நிறைய இருக்காது.
போய் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குதுடா. ஆஹா, லாலிபப்பு தான்.
போதும், அப்படியே வைடா, விடாதே. கையோட வை, கையில் எடுத்து போட்டுக்கலாம்.
இருக்குதுடா இன்னும் ஒன்று.
ம் ஓடு ஓடு ஓடு.
ஜிகி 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 ஜிகி. தொட்டு அட்றா சைடிஷு.
வாவ், ஃபுல்லாக தொட்டுக்கோ.
ம் ம் வேற லெவலு. ம் சாசு வேணுமா?
தக்காளி சாஸு ஃபுல்லாக ரப்பிக்கணும். தொட்டி
தேனு மாதிரி வடியுது.
செம்ம சூப்பராக இருக்குது.
ம் ம் இப்போ வேணாம்.
ம் சூப்பராக இருக்குது.
ம்
அது என்னடா என்னமோ வடியுது தேன் முறை.
சாஸ்
சாஸு, தக்காளி சாஸு.
சாப்பிட அப்படின்னா
அப்படியே ஒரு கடி.
ம்
ம் அப்படியே ஒரே வேலை இழ. அடேங்கப்பா,
குச்சி மிட்டாய் மாரி இருக்குதா
செம சூப்பராக இருக்குது.
முட்டை லாலிபப்பு
மச்சான்? இந்த முட்டை லாலிபப் எப்படி சொல்லு?
வேறு லெவலு. முட்டையை அவிச்சு சாப்பிட்றதோட அழகாக
சாஸ் வச்சு சாப்பிட்றது. ம்
எனக்கு இன்னும் கார சாஸு மட்டும் இருந்தேன்னு வச்சுக்கேன், சில்லி சாஸு.
திருவி
ம்
சாப்பிட்றது வேறு லெவலு.
இன்னி இருக்கிறது எல்லாத்தையும் இது பண்ணுறோம்.
நான் தான் சொன்னேன் ஒரு சில்லி ஒன்று வாங்கினு வாங்கடான்னு.
வழி இது பேர்.
அதான் பூ போல் சூப்பராக இருக்குது. சாப்பிடு.
ஆஹா, இந்த முட்டை லாலிபப்பு வேறு லெவல் டேஸ்ட்டு. அதுவும் இந்த சாஸில் தொட்டு அந்த புளிப்பு சுவையோட டேஸ்ட்டு ஒரு வேறு லெவல் கொடுக்குது.
இந்த மசாலாலாம் போட்டு முட்டையை போட்டு அடித்து லாலிபப் செஞ்சு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இருந்தாலும் இவ்வளோ இருட்டாயிடுச்சு. அது சாப்பிட்டே போகணும், சாப்பிட்டு போகிறேன்.
இந்த முட்டை லாலிபாப்பை பார்க்கும்போது நம்ம சிக்கன் லெக் பீஸ் எப்படி இருக்கும் அந்த மாரி இருக்குது. நான் ரெண்டு முட்டையும் காட்சி இழுக்க போகிறேன்.